நீங்கள் கேட்கவிருப்பது Irandam Jaamangalin Kadhai. எழுதியவர் Salma. ஒலி வடிவில் வழங்குபவர் GG. அத்தியாயம் 1. மழை விழுவதை வகுப்பறை சன்னல் வழியே பார்த்துக் கொண்டிருந்தாள் ராபியா. வகுப்பறைக்கு சற்று தள்ளி விளையாட்டு மைதானத்தை ஒட்டியிருந்த ஆசாரி குளத்தின் உயர்வான மண்மேட்டின் மீதிருந்த மழைநீர் சரசரவென இறங்கி வழிவதை பார்க்க வேடிக்கையாக இருந்தது. குளத்தின் உட்புறம் வழியும் நீர் குடிநீராகிக் கொண்டிருக்க, வெளிப்புறத்தில் விழுந்து ஓடும் நீர் சாக்கடையில் கலந்து கொண்டிருந்தது. இடையிடையே வீசிய காற்று ஜன்னல் வழியே அவளது முகத்தில் மழையை வாரி இறைத்தது. தாங்க இயலாத உற்சாகத்தை அளித்தது. அம்மாவின் பேச்சைக் கேட்டு இன்று ஸ்கூலுக்கு வராமல் இருந்திருந்தால்? மழை வரும் நாளன்று பள்ளியில் ஆசிரியரோ ஆசிரியைகளோ வகுப்புகளுக்கு பாடம் நடத்த வருவதில்லை என்பது வழக்கமான விஷயம். ஒரு பீரியடை முடித்துவிட்டு அடுத்த கிளாஸ் ரூமுக்கு போவதற்குள் நனைந்து விடுவோம் என்ற பயம் அவங்களுக்கு என்று ராபியாவும் மற்ற பிள்ளைகளும் கிண்டலாக பேசி சிரித்துக் கொள்வார்கள். அவர்களது பயம் அன்றைய தினத்தை இவர்களுக்கு அதிக குதூகலத்தை நிறைந்ததாக மாற்றிவிடும். பாட்டும் போட்டியும் கதைகளுமாக ஜோராக நேரத்தை கழிப்பார்கள். ஏய் ராபியா! யாரோ தன் பெயரை சொல்லி கூப்பிடுவது காதில் விழ திடுக்கிட்டு திரும்பினாள். வகுப்பறையின் லீடர் உமா, உன்னை தேடி ஆள் வந்திருக்குல்ல, போய் பாரு என்றாள். யாராக இருக்கும் என்ற யோசனையுடன் எழுந்து மற்ற பிள்ளைகளை தாண்டி வாசற்படிக்கு வந்தாள். கார் டிரைவர் முத்து குடைக்குள் ஒடுங்கி நின்று கொண்டிருந்தான். அம்மா உன்னை கூட்டி வர சொன்னாங்க. எதுக்கு என்றாள் ராபியா புரியாமல். தெரியல, வா போகலாம் என்றான் அவசரப்படுத்தும் குரலில். அவளுக்கு இந்த மழை நேர வகுப்பறையை விட்டுப் போக சுத்தமாக விருப்பமில்லை. அதெல்லாம் உடனே வர முடியாது முத்தண்ண, நான் டீச்சர் கிட்ட கேட்டுட்டு வரேன், குடைய மட்டும் கொடுத்துட்டு போங்க. அதெல்லாம் இல்ல, நீ உடனே கேட்டுட்டு வா, அம்மா என்னை திட்டுவாங்க, இப்பவே வா கேட்டுட்டு போகலாம் என்றவனிடம், இல்ல எனக்கு கொஞ்சம் எழுத வேண்டியது இருக்கு, எழுதாம டீச்சர் அனுப்ப மாட்டாங்க, நீங்க போங்க என்றாள் பிடிவாதமாக. முத்து மனமில்லாமல் குடையை மட்டும் இவளிடம் தந்துவிட்டு போனான்.
ராபியாவுக்கு அப்பாடா என்றிருந்தது. சிறிது நேரம் கழித்து நடந்தே போகலாம். மழையில் நனைந்து கொண்டு வழியில் தேங்கி கிடக்கும் மழைநீரை கால்களால் அலைந்து விளையாடியபடி எல்லோரோடும் சேர்ந்தே நடந்து போகலாம். நினைக்கும் போதே சந்தோஷமாக இருந்தது. உமா கேட்டாள், எதுக்காக உன்னை கார் அனுப்பி கூப்பிட்டிருப்பாங்க? ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்காது? அவள் முகத்தில் லேசான வருத்தம் தெரிவது போலிருப்பதை ராபியா கவனித்தாள். அதெல்லாம் ஒன்னும் இருக்காது, மழையில நனைஞ்சு போயிருவேன்னு கூப்பிட்டு விட்டுருப்பாங்க என்று அலட்சியமாக சொல்லிவிட்டு தன் இடத்தில் போய் உட்கார்ந்து கொண்டாள். தன்னையே பார்த்து கொண்டிருந்த அத்தனை மாணவிகளின் முகங்களிலும் தன்னை கூப்பிட கார் வந்து திரும்பி போன ஆதங்கம் தெரிவதை கவனித்த ராபியாவுக்கு பெருமையாக இருந்தது. ரமேஷ் தன்னை கவனிக்கிறானா என்று ஓரக்கண்ணால் பார்த்தாள். அவன் கவனிக்காமல் இருந்தது ஏமாற்றம் தந்தது. நல்ல வேளை நீ மாட்டேன்னு சொன்ன, நாம நடந்தே போகலாம் ஜாலியா என்றாள் இவள் அருகில் அமர்ந்திருந்த மதீனா. ஆமா, அதுக்காக தான் நான் வரலேன்னு சொல்லி அனுப்பிட்டேன் என்ற ராபியா மறுபடியும் வகுப்பறைக்கு வெளியில் கொட்டும் மழையை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். அவளுக்கு நேரெதிரே இருந்த பன்னீர் மரத்திலிருந்து மழைநீர் பட்டு பூக்கள் விழுந்து கொண்டிருப்பது பார்க்க அழகாக இருந்தது. போகும் பொழுது அந்த பூவையெல்லாம் பொறுக்கி பையில் போட்டுக்கொண்டு போக வேண்டும். இந்த பள்ளியிலேயே அவளுக்கு மிகவும் பிடித்தது இந்த பன்னீர் பூ மரம்தான். அந்த மரத்தின் நிழலில் அமர்ந்து படிப்பது ரொம்பவும் பிடிக்கும். எவ்வளவு பெரிய மரம் என்று அதை பார்க்கும் பொழுதெல்லாம் தனக்குள்ளே வியந்து கொள்வாள். இந்த மரம் ஏன் இந்த ஊரில் வேறெங்கேயுமே இல்லை என்று அம்மாவிடம் அடிக்கடி கேட்பாள். எனக்கு என்னடி தெரியும்?
Sample complete. Ready to continue?